சேஷார்யமும் சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவரிய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தங்குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. க்ஷணமபி நிவசந்த கேவலம் யாதவாத்ரௌ நகர கோஹரயாதா தேவயான பிரஜாதாः சகலமவிஷகாலம் சானுபந்தானுபந்தே பரமபுருஷகோஷ்டி பங்கிமத்தியே நிவாசம் நீலாதுங்கஸ்தனகிரிதே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசரசரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோத்திஷ்டாயாம் சர்விநிகழிதம் யாவராத் சத்யவந்தே புராரஸ்யை நமைதமிதம் பூஜையேவாஸ்து பூஜகா. அன்னவையில் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னிருப்பாவை பொல்பெரியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நெப்பாமாறு பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் செல்லோ சூடிக் கொடுத்து சொற்கொடியே தொல்பாவை பாடியல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவற்கென்ன விதை என்ன வெம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, படித்தோந்தும் தோரணவாசல் காப்பானே, மணிக்கரவன் தாழ் திறவாய் ஆயர் சிறுநீரோமக்கு அரகரமாயன் முடவெண்ணன் நென்னிலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலப்பாடுவான் ஆயால் மன்ன வண்ணம் மாத்தாதே அம்மா நீ நேசனிலை கரவன் நீ கேரவரம்பாவாய். பெருமாள் சுப்பிரபாதம், பெருமாள் பரிவார சுப்பிரபாதம். உதைத்தவை ஐ ஐந்தும் ஃபைவ் இன்ட்டு ஃபைவ். முதலைந்து பகவத் சுப்பிரபாதம், மேல் பத்து பகவத் சுப்பிரபாதம். அத்தோட பதினஞ்சு பேர் எழுப்பியாச்சு. நெக்ஸ்ட்னா இது செப்பரேட். மூணாவது ஐந்து என்ன சொல்றா இதுல? நாயகனாய் நின்ற நந்தகோபத்தை கோயில் காப்பானே. பகவத் பரிவாரத்தை எழுதுறது என்ன விஷயம் அப்படின்னா, பெருமாளை சேவிச்சாச்சு, பெருமாளை பிரார்த்தித்தாச்சு ஐந்து பாசுரத்தாலே, பாகவதர்கள் வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம் பா பகவத் பரிவாரத்தை இருக்கணும். பகவத் பரிவாரத்துக்குள்ள கோயில் காப்பான் வாசல் காப்பான் ரெண்டு பேர் எழுதுறா இதுல. அதான பிறகு நாலு பேர் கிருஷ்ணன் பரிவார் நாலு பேரும் வந்து உலகித்தார். ஓ, தாயாக எழுதலாம் அப்படின்னு ஒரு மிதுனத்தை எழுதுறான். அப்புறம் மூணு பாசுரம் மிதுனத்துக்காக குந்து குத்து முப்பது. ஸோ பகவத்கீதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு செப்பரேட் கேப்சூல். கோவிலுக்கு வந்தாச்சு, பாகவதாலெல்லாம் நாயகன் பிரதமம், கோயில் காப்பான், வாசல் காப்பான், கஷேத்திரபாலகன் துவாரபாலகன் ரெண்டு பேர். அதான பிறகு மிதுனம், அதான பிறகு பிராட்டி சபரேட்டா, அதான பிறகு மறுபடியும் மிதுனத்தை எழுதுறான். ஸோ இத்தனை பகவத் பரிவார சுப்பிரபாதம் எழுத வேண்டியது. சரி, இப்ப என்ன பண்ணா எல்லாரும் வந்தாச்சு, பாதக்களத்துக்கு போகிறோம். அங்கே சேர்த்து பெருமாள் வரலாம். பெருமாள் எப்படி இருக்கிறது? நாயகனாய் நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, நந்தகோபுர கோயில் அப்படின்ற. ஏன் தகப்பனார் பேரு சொன்னா சுடுக்கு காரியமாக கொடித்தோன்றும் தோரணவாசல் காப்பானே, கொடி தகன் காட்டுருக்கா என்கிறது பெருமாள் கோயிலுக்கும் தெரிகிறது. சரி, கோயில காப்பானே, வாசல காப்பானே, மணிக்கிறவன் தாழ்கிறவன், அவளெல்லாம் கண்ணன் ப்ரொடெக்ட் பண்ணிருக்கிறவன். என்ன பண்ண வேண்டியது? வாசல் திறக்க வேண்டியது. எப்பேறுபட்ட வாசல்? மணிக்கதவம். சரி, எல்லா ஆத்துலையும் மணிக்கதவு வச்சுருக்கார் சரதவேதாத்துல. காரணம் என்ன? இங்க செய்து ஆண்டாள் செய்திருக்கிறதுனால மணிக்கதவம் அப்படிங்கிற ரவுண்ட் ரவுண்ட பண்ணி உள்ள மணி வச்சு மணிக்கதவன் தாழ் திறவாய். அந்த பரமபதத்திலையும் அப்படியே இருந்து அப்படின்றா, இங்கு அப்படியே இருக்கு அப்படின்றா ஆண்டாள் கோயில்லையும். சரி, சின்ன எந்த கோயில் பார்த்தாலும் மணிக்கதவும் பார்த்துட்டு இருக்கோம். புதுசா இதை ரீசெண்டா பண்றது எதுக்காக அப்படின்னா கருத்து இருந்தா தெரியும். சரி, எம்பெருமான் பிரத்யட்சமாகணும். சரி, வாய் வாயில் காப்பானே மணிக்கதவன் தாழ் திறவாய். தாழ்பால் அவுக்க வேண்டும், தாழ் திறவாய். ஆஜரி சிறுமியரோமுக்கு அருகரமாயின் எந்நிலை வாய். இது என்ன இப்படி வந்து நாலு மணியில கலண்டு பண்றீங்களே அப்படின்னா, ஆஜரி சிறுமியரோமுக்கு அருகரமாயன் மணிவண்ணன் நெந்தலே வா இணையிருந்தான். இது ஆய்ப்பாடி விஷயம். ஆய்ப்பாடியிலே கண்ணன் எம்பெருமான் முதலே இவாளை ஆயர் சிறுமியரே பார்த்து என்ன அது கோவிலுக்கு வாங்கோ சொல்லியிருக்கான். என்ன என்ன கொடுக்குறேன்? பறை கொடுக்குறேன், வாத்தியம் உங்களுக்கு. இந்த நோன்புக்கு வாத்தியம் போகும், அந்த பறை நானே கொடுக்கிறேன் வாங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தான்.
நோன்பு யார் பண்றது? ஆயர் சிறுமியர். அனுகரணம் பண்றது ஆண்டாள். இந்த ஆயர் சிறுமியர் பண்ற நோன்புக்கு கண்ணபிரான் ஆணையை பறை கொடுக்கிறேன். ஸோ ரெண்டு தெரிஞ்சுக்கணும். ஒன்னும் லோகத்தாருக்கு ஆயர் ஆயர்களுக்கு மழை இல்லை, அதுக்கோசம் நோன்பு. ஸோ இது பிளாட் பண்ணி கண்ணபிரானே இந்த பண்ணி வச்சிருந்து மீட்டிங்குக்காக, யாருக்கு? ஆயர் சிறுமியர்களுக்கும் கண்ணருக்கும் மீட்டாரத்துக்காக நோன்பு. அந்த நோன்பு பண்றதுக்காக நென்னிலே வாயினேர்ந்தான் நேத்தே பறை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நோன்பு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு, நோன்பு கம்ப்ளீட் ஆனா மழை வருது, மழை இருந்தானா சமிருத்தி வருது, சமிருத்தி வர்றதுக்காக பர்மிஷன் கொடுத்துருக்கா. இல்லை அந்த கண்ணனையும் இவாளையும் சேர விட மாட்டாவா. ஸோ அவன் நெந்திலே வாயினே இருந்தான். சரி, எப்படி வந்திருக்கீங்கோ நீங்கள்? கோயிலுக்கு வரணும்னா நீட்டத்தானே வரலாம். தூயோமாய் வந்தோம், பரிசுத்தர்களாய் வந்தோம். என்ன தூய்மை இவாளுக்கு அப்படின்னா ஒரு நாம சங்கீர்த்தனத்துக்கு அருகாளாய் வந்தோம். இதுக்காக சுப்பிரபாதம் பாடுறதுக்காக துயிலெழ பாடுவான். சுப்பிரபாதம் பண்ண பெருமாள் எழுபத்துக்காக வந்தோம். சரி, நீ அன்னி தயவு செய்து வாயால் முன்ன முன்னம் மாத்தாதே அம்மா. கெட்டவுட்டுன்னு சொல்ல வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் பறைவாங்கிறதுக்கு வந்தோம். நெந்திலே வாயினே இருந்தான் ஆயர்சிவர்களுக்கு அரைபறை மாயன், அரை அடிக்கும் பறை தருகிறேன் மாயன் முடிவென் என்னலே வாயினே இருந்தான். நேற்றையே சொல்றான் உங்களுக்கு பறைய கொடுக்கிறேன். எதுக்காக? நாங்கள் பரிசுத்தர்களாய் வந்தோம். எதுக்காக? சுப்பிரபாதம் பாடுறதுக்காக. துயர பாடம் இது திருப்பாவை ஒரு சுப்பிரபாதம், இது தமிழ் சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்பிரஜாராம சம்ஸ்கிருத சுப்பிரபாதம், திருப்பள்ளி எடுத்து ரங்கநாதருக்கு சுப்பிரபாதம். ஏன்னா பெரிய பெருமாளாச்சு. ஆகையினாலே பெரிய பெருமாள் முதல் எழுப்பி அப்புறம் இவாள் எழுப்பிடுத்துக்கிறார். துயர பாடுவான். ஆகையினா இது தமிழ்கிட்ட இப்போ கோவில் கருதுற எல்லாம் நாயகனாய் நடந்த கோவிலை கோயில் காப்பான் ஏ சொல்லி கோவில் தராங்க, வாசல் தராங்க. கோவில் எனக்கு கோயில் காப்பான் வாசல் காப்பான் ரெண்டு பேர் இருக்கிறதுனாலே கோயில் திறக்கிறதுக்கும் வாசல் திறக்கிறதுக்கும் இந்த பாசம் சொல்றார். ஆசீர்வாதத்துக்கு ஓங்கி கடந்தா கோயில் வாசல் திறக்கிறதுக்கு நாயகன் நடந்த கோவில் தெய்வத்தை கௌசல்யா சுப்ரதாராம பூர்வா சந்தியா பிரவர்த்தனை உத்தித்தார் கர்த்தரும் தெய்வகாந்திக்கும் சம்ஸ்கிருதத்தை சொல்றார். தமிழ் சுப்பிரபாதத்துக்கு நாயகனா இருந்த கோபுரத்தை கோயில் காப்பானே இந்த பாசனம். ஆகையினால் இதற்காக துயிலெழப்பாடுவான். துயில் எழுப்பும் பாட்டு, துயில தூக்கத்தன்னு எழுப்புற பாட்டு. சரி, இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிடாதேங்கோ. ஆயால் முன்ன முன்னம் மாத்தாதேம்மா நீ நேசி நிலை கதவும் நீக்கு.
கதவை நீக்கிட்டுன்னா எம்பெருமானை சேவிக்கலாம், எம்பெருமானை கூட்டிண்டும் போகலாம், எதுக்காக பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி வருகிறார். ஸோ என்ன விஷயம் இதுல அப்படின்னா, கோயில் உள்ள புகச்சு எல்லாரையும் சேவிச்சுட்டு போகணும். துவாரபாலகளையும் சேவிக்கணும், கஷேத்திரபாலகாலையும் சேவிக்கணும். ஒரு உள்ளே புகச்சே சேவை, கருடகம்பத்து முன்னண்டே ஒரு சேவை, அவன் துவாரபாலகால் சேவை, அவர் தான் பெருமாளை சேவிச்சு போகணும். இது முறை. அதே மாதிரி கோவில்கள் அப்படியே கட்டி வச்சிருக்கா. நாங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம். எதுக்காக? சுப்பிரபாதத்துக்கு. சுப்பிரபாதம் எதுக்காக? போத்தி அங்க வருது. இந்த சுப்பிரபாதம் இருபத்தி அந்த நடை அழகில் எம்பெருமான் நடந்து வர வட்டம் இதே சுப்பிரபாதம் இருபத்தி மூணு மாறுவனோடுன்னு சொல்லி நடை அழகன் இப்படி வரணும்னு சொல்றான். பெருமான் அப்படி நடந்து வந்துடுவான். அந்த வந்த தக்ஷணா ஆஹா என்ன சௌலபியம் அப்படின்னு வந்து காரியம் மறந்து போத்தி போத்தி மங்களாசாசனம் பெரியாழ்வார் திருமணானந்தே மங்களாசாசனம் பண்ண ஆரம்பிச்சு. மங்களாசாசனம் பண்ண உடனே ஏன் பந்திங்கோள் அப்படின்றார். சரி, கண்ணனை நாலு வரிகளால பாடுறான். அப்பா பரமாத்மா நீ வருத்தி மகனாய் பிறந்தாய். சரி, என்ன வேணும்? லிஸ்ட் மாலே என்ன அஞ்சு பாசுரம். மாலே பொருத்து மாலை கூடாரை கருவிசித்தம் அங்கம் இத்தனையும் பிரார்த்தனை. உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு அப்படின்னா இதே காலை கானம் செய்தும்போம் அப்படின்னு சொல்றார். என்னத்தை பிரார்த்திக்கிறார்? எது ஆண்டாள் கேட்டது? கடைசி பாசுரத்தை சொல்றார். சித்தம் திருகாலை வட்ட வங்கக்கடற்கரை. ஆகையினால் இப்போ திருவாரூர் முடிஞ்சு போயிட்டு இருக்கு. அதுக்காக இதுல கோயில் காப்பான் வாசல் காப்பான் பிரார்த்தனை பண்றார். சோ நாம் என்ன பண்ணலாம்? நாமும் திருவாராதன மன்றத்துக்கு ஆரம்பிச்சு நாயகனாய் பாசரத்தை சொல்லி கோயில் காக்கும் எல்லாரும் இப்படிதான் கோவிலில் சேவிக்கிற கிரமமும் பிரிய. பிரட்சணம் வாசல் ரெண்டே பெருமாளுக்கு சேவிச்சு கருட கம்பத்து ரெண்டே சேவிக்கணும். அப்புறம் வந்திருந்து வருவை எடுத்துட்டே கை கும்பிட்டு பெருமாளை உள்ள போய் கருத அந்த துவாரபால காளையம் சேவிச்சு அவரும் உள்ள போக வேண்டியது. இந்த பிரின்சிபல் எல்லா வைஷ்ணவால் கோவிலையும் உண்டு. சுப்பிரபாதமான பாசுரம் இங்கே இருந்து அஞ்சு பாசுரம் பகவத் பரிவார சுப்பிரபாதம், பின்னே இருந்து பாகவத சுப்பிரபாதம், அறுபந்தே இருந்து பகவான் எழுபது சுப்பிரபாதம்.
and external. முதல் ஐந்து பாசுரம் அப்புறத்துல சொல்றது, மேல ஐந்து பாசுரம் பாகவதால், மேல பத்து பாசுரம் பாகவதால் இருக்கிறது. இப்போ பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலை காப்பான், வாசலை காப்பான், பகவத் பகவத் பிரகாரம் நாலு பேர் இங்கே யார் யார் படுத்திருக்காரோ அவர் எல்லாரும் வந்து அழிப்பிட்டு ஆஹா பிராட்டி இருக்கலையே, பிராட்டி ஆ மூணு பாசுரம் சொல்லி அப்பதான் பெருமாள் சேவை சாதிக்கிறார். என்ன பண்ணணும்னு கேட்கிறார், எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி வர்றார். மாறி மேல வழின்னு சொல்லித்தான் பெருமாள் எழுந்து வந்து இவ இஷ்டார்த்த சித்தி கொடுத்தது. அஸ்மத் சமாரம்பாம் ஹரிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.